News seven Tamil செய்தியாளர் நேசபிரபு மீதான தாக்குதலை கண்டித்து திருவள்ளூரில் பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோட்டாட்சியரிடம் இது குறித்து மனுவும் அளித்திருக்கின்றனர். News seven Tamil செய்தியாளர் நேசபிரபு மீதான தாக்குதலை நடத்திய சமூக விரோதிகளை கைது செய்ய வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் தமிழன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் தமிழன், விவரங்கள் என்ன?
பத்மநாதன், தற்போது பார்த்தால் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். குறிப்பாக பார்த்தால் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தொகுதி நியூஸ் செவன் செய்தியாளர் தோழர் நேசப்பிரபு மர்ம கும்பலால் வந்து தாக்கப்பட்டார். அதை கண்டித்து திருவள்ளூர் மாவட்டத்தில் அனைத்து பத்திரிகையாளரும் ஒன்று சேர்ந்து அவருடைய சட்டையில் கருப்பு பேட்ஜ் அணிவித்து தொடர்ந்து இது போல மர்ம சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதற்காகவும், அது மட்டும் அல்லாமல் இந்த தமிழக தமிழகத்தில் மேலும் பத்திரிகையாளர் யாரும் தாக்கப்பட தாக்கப்படக்கூடாது என்றும் இதை கண்டித்து அனைத்து திருவள்ளூர் மாவட்டத்தில் அனைத்து பத்திரிகையாளர்களும் அனைத்து ஊடகவியலாளர்களும் ஒன்று சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ளே இருந்து வெளியே சென்று வாயில் வழியாக அங்கு நின்று சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக கோஷங்களை எழுப்பியவாறு அனைத்து பத்திரிகையாளர்களும் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அது மட்டுமல்லாமல் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் சாலையில் அமர்ந்து பத்திரிகையாளர்கள் கோஷங்களை எழுப்பி கையில் பதாகைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக பார்த்தால் அவர்கள் தெரிவித்தது என்னவென்றால், இது போல சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கக்கூடாது, குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தியாளர் நேசமணிக்கு உயர் சிகிச்சை அளிக்கப்பட்டு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை மெத்தன போக்காக கைவிட வேண்டும். பத்திரிகையாளர்கள் உரிய பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். பத்திரிகை சுதந்திரத்தை முழுமையாக பறிக்கப்படுகிறது என்று பத்திரிகையாளர் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் திருவள்ளூர் பகுதியில் அனைத்து இடத்திலும் வந்து ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த சாலை மறியலால் போக்குவரத்து சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கும் பாதிக்கப்பட்டுள்ளது. பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி தமிழன்.